Hello guys, welcome back to my channel SJK Wrestling Tamil. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் ஸோ என்னது AEW விற்கப்பட்டாச்சா, ஸோ நியூ ஓனர் பார்த்தீங்கன்னா ஷேன் மிக்மானா, ஸோ இது அஃபிஷியலாக நடந்துச்சா அப்படின்னு மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் நம்ம சில wrestling news and wrestling updates news roomersஐ பற்றி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாகவே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ப்ரோ, அப்போ நம்ம இந்த வீடியோவில் நிறைய விதமான ரெஸ்லிங் நியூஸை பற்றி பார்க்க போகிறோம். அப்போ ஏன் பர்டிகுலராக ஒரு வீடியோ, அதாவது ஒரு தீமை வச்சு மட்டும் நீ தம்ப்நெயில் வச்சுருக்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனலில் நீ எதை பற்றி நம்ம ஹாட் டாப்பிக்காக, அதாவது மெயின் ஈவெண்ட் முக்கியமான விஷயங்களை பற்றி பேச போகிறோமோ, ஸோ அதை பற்றி மட்டும்தான் நான் பார்த்தீங்கன்னா தம்ப்நெயிலாக வைக்க போகிறேன். ஸோ எல்லாத்தையும் பற்றி நான் எல்லாத்தையும் சேர்த்து போட்டு நான் பார்த்தீங்கன்னா தம்ப்நெயிலாக வச்சோம்னா அது உங்களுக்கு புரியாது. ஸோ நான் எதை வச்சு உங்களுக்கு ஒரு வீடியோவை நான் க்ரியேட் பண்ணி நான் உங்களுக்கு காணிக்கிறேனோ, ஸோ அதை வச்சு நான் ஒரு தம்ப்நெயிலாக வச்சா தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இனிமேல் எல்லா வீடியோவுமே அப்படி தான் இருக்க போகுது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவில் பாருங்கள். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் அண்ட் கண்டென்ட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் உங்கள்கிட்ட ஒரு ஸ்மால் இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷன், அதாவது நாளையிலிருந்து வீடியோ பார்த்தீங்கன்னா நைட்டு 8 மணி அளவில் தான் வரப்போம். ஏன்னா நான் எனக்கு பார்த்தீங்கன்னா இப்போ காலேஜ் திறந்தாச்சு. நான் இன்னும் நாளையிலிருந்து காலேஜுக்கு போயிடுறேன். அதனால் பார்த்தீங்கன்னா என்னால் வீடியோ பார்த்தீங்கன்னா சரியான நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா காலையிலே கொடுக்க முடியாது. அதனால் நான் காலேஜ் போயிட்டு வந்து அதுக்கப்புறம் ஏதாவது நியூஸ் வந்திருக்கானே அதை கேதர் பண்ணி அதுக்கப்புறமா அதை எடிட் பண்ணி தான் உங்கள்கிட்ட போடணும். அதனால் கரெக்டாக இனி நாளையிலிருந்து நைட்டு 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்தீங்கன்னா வரும். So sorry guys. So first நியூஸாக பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது சில நியூஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாக பரவிட்டு இருக்கு. எஸ், நம்மளோட கைலா பிராக்ஸ்டன் பேக் ஸ்டேஜிலலாம் பார்த்துருப்பீங்க, அனௌன்சராக இருப்பாங்க, நிறைய பேர் இன்டர்வியூ எல்லாம் கேட்டிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கோட கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. ஸோ அவங்க இந்த வாரம் நடக்கிற ஸ்மாக் டவுனோட அவங்க பார்த்தீங்கன்னா அதாவது WWE விட்டு போயிடுவாங்க. சும்மா 8 வருஷத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவங்க WWEக்காண்டி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ அவங்களோட கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. ஸோ அது பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க ரினியூவெல்லாம் பண்ணல. ஸோ அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா அவங்க இந்த ஸ்மாக் டவுன் தான் லாஸ்ட் அவங்க பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ எடுக்க போகிற நாள். அடுத்ததாக ஜனவரி மாதத்தோட நம்மளோட ரா மண்டே நைட் ரா பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ் கம்பெனிக்குள்ளே போக போகுது. ஸோ அது ஜனவரி 25 2025 நடக்க போகுது. ஸோ அப்படி வந்துச்சுன்னா WWE ராவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது ஒரு வித்தியாசத்தை பார்ப்போமா, ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக நடக்குது பார்ப்போமானா, எஸ், அது அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா இப்போ தெரிய வந்திருக்கு. அதாவது இப்போ ரா பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம் ஷோவாக நடக்க போகுது. அதனால் நெட்ஃப்ளிக்ஸுக்கு போனதுக்கப்புறம் அது பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் ஷோவாக தான் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம மொபைலெல்லாம் மொபைலு இந்த மாதிரி கம்ப்யூட்டர்லலாம் நம்ம பார்த்தீங்கன்னா பணம் கட்டி பார்த்தீங்கன்னா ரா ஷோஸை பார்த்தீங்கன்னா பார்ப்போம். அப்படி பார்க்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ரா ஷோஸ்க்கு நடுவில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆடும் வராது. ஏன்னா அவங்க காசு கட்டி பார்க்குறதுனால அவங்களுக்கு எந்த ஒரு ஆடுமே பார்த்தீங்கன்னா உள்ளே வராது. அவங்களுக்கு ஃபுல்லாகவே அந்த ஷோ பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம் ஷோ கரெக்டாக இல்லை 2 மணி நேரம் ஷோ 2 மணி நேரமும் ஆட்ஸ் வராமல் அவங்க சூப்பராக என்ஜாய் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இதுதான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டான விஷயம். அதாவது இனிமேல் மண்டே நைட் ரா, அதாவது ஸ்மாக் டவுன் நான் சொல்லலை, மண்டே நைட் ரா பார்த்தீங்கன்னா பிஜியில் இருக்காது. அதாவது இனி நம்ம பார்க்குறது எல்லாமே கொஞ்சம் ஆபாசமாகவும் சில விஷயங்கள் அப்படி அந்த மாதிரி 18+ கண்டென்ட்லாம் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா நெட்ஃப்ளிக்ஸ் நம்ம சொல்ல தேவை. ஸோ இதையும் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக அவங்களே சொல்லிட்டாங்க. அதாவது இப்போவே நம்ம பார்த்தீங்கன்னா ரால என்னெல்லாம் பார்க்குறோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். எஸ், லிவ் மார்கன் அண்ட் டாமினிக் மிஸ்டீரியோட அந்த செக்மெண்ட்டு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பர்டிகுலர் விஷயத்தை தான் எய்ம் பண்ணி வரப்போகுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க, 2025 ஜனவரி மாதம் நெட்ஃப்ளிக்ஸ்க்கு போகுதா, அதுக்கப்புறம் நம்ம முழுசாவே பார்த்தீங்கன்னா அந்த பிஜியை பார்த்தீங்கன்னா இழந்துட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம இனி மண்டே நைட் ட்ரா ரான்னு சொல்கிறோம்ல, இனி அது பார்த்தீங்கன்னா மண்டே நைட் ட்ராவாக கூட இருக்காது. ஏன்னா ஒருவேளை அது பார்த்தீங்கன்னா இனி வேறு தேதியில் நடக்கும். நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை பார்ப்போம். அதாவது அது கூட ஒரு டேட்டு இந்த செவ்வாய் பார்ப்போம். இனி அது கூட புதனாக இருக்கலாம், வியாழனாக இருக்கலாம், எப்போனாலும் நம்ம பார்க்குறது மாதிரி இருக்கும். ஸோ அதாவது கிழமைகள் பார்த்தீங்கன்னா மாற்றி வரதா எதிர்பார்க்கலாம். அதுக்கு அடுத்ததாக நம்ம ஸ்மாக் டவுன் பார்த்தீங்கன்னா 3 ஹவர் ஷோவாக நடக்க போகுது. ஏன் அப்படின்னா இப்போ ரா பார்த்தீங்கன்னா 2 ஹவர் ஷோ, இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்மாக் டவுன் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா 2 ஹவர் ஷோ தான் கொடுக்குறாங்க. ஸோ ரெண்டு இதுவுமே பார்த்தீங்கன்னா இனிமேல் 2 ஹவர் கொடுத்தாச்சுன்னா நல்லா இருக்காது. ஸோ அதனால் இனிமேல் பார்த்தீங்கன்னா 2025 நம்ம பார்த்தீங்கன்னா ஜனவரியிலேருந்து ஸ்மாக் டவுனை பார்த்தீங்கன்னா 3 ஹவர் ஷோவாக பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக இந்த வாரம் நடந்த ஸ்மாக் டவுனில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பெரிய சம்பவத்தை பார்த்துருப்போம். எஸ், நம்மளோட ட்ரூ மேக்கிங் நம்மளுடைய சிஎம் பங்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அட்டாக் பண்ணி கொண்டு வந்திருப்பாரு. ஸோ உடனே WWE அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரி போடுறாங்க. அதாவது இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ட்ரூ மேக்கிங் டயரை வந்து WWE பார்த்தீங்கன்னா திரும்பவும் உள்ளே கொண்டு வருவாங்களா அப்படிங்கிற மாதிரி. அதாவது அவங்க பார்த்தீங்கன்னா ஓட்டிங் லிஸ்ட்டில் தான் எடுத்துருக்குறாங்க. இனிமேல் நம்ம ட்ரூ மேக்கிங் டயரை உள்ளே கொண்டு வரணுமா, இல்லைன்னா அவரை பார்த்தீங்கன்னா வெளியே வேற கொண்டு பேர் இந்த ரிலீஸ் பண்ணிடலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டோரி லைனுக்காண்டி போட்டிருக்காங்க. ஸோ அதாவது இதுல இருந்து என்ன தெரியுது, மேபி ஒரு வர வாரங்களில் நம்ம ட்ரூ மேக்கிங் டயரை இனி சஸ்பெண்ட் பண்ணுறது மாரி எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாரி சொல்லப்படுது. ஸோ எதிர்பார்க்கலாம். ஏன்னா இப்போ அவர் ஹீல் டர்னாக இருக்கிறதுனால ஒரு WWE அப்படி பண்ணலாம். ஸோ அதுக்குனால தான் இப்படி பார்த்தீங்கன்னா ஸ்டோரி போட்டிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஸோ அடுத்ததாக ஒன் ஆஃப் the SmackDown ஹைலைட்டில் நம்ம இதையும் சொல்லலாம். அதாவது நம்ம பால் ஹேமன் சிஎம் பங்கிற நீ என்ன கூட்டு போயிடுறியா வாங்கூடா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த அவர் சொல்லியிருப்பார். ஸோ இதனால் WWE என்ன கணிக்கிறாங்கன்னா, இனி நம்ம பால் ஹேமனை யாராவது அவருக்காண்டி பேசி அவருக்காண்டி அவரை இன்னொரு வாய்ஸ் மேனாக யாருக்கு பிடிக்குதோ, அதாவது இப்போ ராக்குக்கு சிஎம் பங்குக்கெல்லாம் பண்ணார்ல, ஸோ அதேமாரி இனி யாருக்காவது அவர் மேனேஜர் ரோல் பண்ணணும் அப்படின்னா ஸோ அவர் உடனே ஆசைப்பட்டு போயிடுவார் அப்படிங்கிற மாதிரி தான் காமிக்கிறாங்க. ஸோ உதாரணமாக எஸ், இது எதுக்கு காமிக்கிறாங்க, ரோமன் ரெயின்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ஜூலை மந்த் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் வருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஒருவேளை அவர் வந்தார் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பிட்ரையல் நடக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம். அதாவது ட்ராமா எதுவும் நடக்குது. டேரெக்டாக பார்த்தீங்கன்னா ரோமன் வந்ததுமே ரோமனை வந்ததுக்கு இப்போ இந்த வாரம் வந்தாருன்னா அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா ரோமன் சொல்லலாம், நீ என் கூட வாரியா பால் அப்படிங்கிற மாதிரி. ஸோ உடனே அவர் ஏதாவது மழுப்பிக்கிட்டு உடனே அந்த இன்னைக்கு ஏதாவது ஒரு சின்ன ஏதாவது ஒரு ஸ்மாக்டவுனில் ஒரு சின்ன மேட்ச் நடந்துச்சுன்னா ஸோ அதில் ரோமனுக்கு ஆதரவாட்டு இல்லை ஏதாவது செக்மெண்ட் நடந்ததுன்னா கூட ரோமனுக்கு ஆதரவாட்டு நம்ம டேரெக்டாக நம்ம பால் ஹேமன் பார்த்தீங்கன்னா சோலோவுக்கு ஒரு பிக் ட்ரையில் கொடுத்துக்கிட்டு நம்ம ரோமன் பக்கம் போயிடுவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இப்படி நடக்கும் பட்சத்தில் நம்ம பால் ஹேமன் ஃபேஸ் டர்ன் பண்ணலாம். எஸ், பிராக்கிட்ட இருக்க நேரமும் சரி, சிஎம் பங்கிட்ட இருக்க நேரமும் சரி, நம்ம ரோமன் ரெயின்ஸ்ட இருக்கிற நேரமும் சரி, பால் ஹேமன் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீல் டர்ன் தான் பண்ணியிருக்காரு இது வரைக்கும். அவர் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் டர்ன் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுற மாதிரி தெரியுது. ஸோ ரோமனா திரும்ப வர நேரம் ஒரு ஃபேஸ் டர்ன் தான் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அப்படி பண்ணும் பட்சத்தில் நம்ம பார்த்தீங்கன்னா பால் ஹேமனே ஒரு ஃபேஸ் டர்னாக பார்க்கலாம். ஸோ அடுத்ததாக நான் பார்த்தீங்கன்னா இப்போ இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா சில வீடியோஸ், அதாவது ஒரு போஸ்ட்ஸ் எல்லாம் நான் பார்த்துருக்கேன். அதாவது இப்போ இந்த ஒரு வாரத்துக்குள்ளேயே WWE அவங்களோட 3 பிராண்ட்லேயும் என்னென்ன சம்பவங்கள்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ராவோலில் பார்த்தீங்கன்னா நம்ம அங்கிள் காடி அண்டு இவர் செத்ராலன்ஸோட ரிட்டனு, அதுக்கப்புறம் NXTயில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ரெஸ்லரோட அந்த ஒரு சம்பவம், அடுத்து ஸ்மாக் டவுனில் ஜேக்கப் ஃபாட்டோட டெபியூட்டு. ஸோ இந்தமாரி இந்த அவங்க 3 வாரத்தில் 3 விதமான சர்ப்ரைஸையும் மக்களை வேறு லெவலில் என்டர்டெயின் பண்ணி ஒரு கூஸ் பம்ப் மூமெண்ட்டை க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே WWE வேறு லெவலில் நம்ம ஸ்டோரி கொடுக்குறாங்க அப்படிங்கிறது மாதிரி எதிர்பார்க்கலாம். ஏன்னா சமீபத்தில் அவங்க கொடுக்குற எந்த ஒரு ஸ்டோரியுமே பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஒரு மாதிரி இருந்துச்சு. ஆனால் இனிமேல் பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்கலாம் ஒரு நல்ல ஸ்டோரியை கொடுப்பாங்க அப்படின்னு. சரிப்பா, இப்போ ஜேக்கப் ஃபாட்டு பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் வந்துட்டார். இனி அவரோட ஒரு ஃப்யூச்சர் பிளான் ஒரு 5 விஷயம் தெரிய வந்திருக்கு. ஸோ அதில் 4வது இடத்துல என்ன இருக்குது அப்படின்னா, நம்ம இன்னும் கூட அந்த பிளட் லைனில் பார்த்தீங்கன்னா இன்னும் சில பேர் சேர்றதை நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ எஸ், நம்மளோட ஹீகுலி இருக்கிறாரு, ஜிலா ஃபேட்டு இருக்கிறாரு, அதுக்கப்புறமா இந்த இன்னொரு ரெஸ்லரோட பேர் உண்டு, அது ரோமன் ரெயின்ஸ் கூட சில நாட்களுக்கு முன்னே ஃபைட் பண்ணியிருக்காரு. அதாவது பார்க்கறது போர்டர்ஸ் மாதிரி தான் இருப்பார். ஸோ அவரோட பேர் என்ன சரி தெரியல, உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவர் இருக்கிறாரு. இப்படி சில மெம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. ஸோ அதனால இன்னமும் சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த பிளட் லைன் சேர்றவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அடுத்ததாக இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஷாக்கிங்காக இருக்குது. அதாவது Jacob Fatu takes over from Solo Sikoa அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஸோ அப்படின்னா நம்ம சோலசிக்காவுக்கு ஜேக்கப் ஃபாட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அவரை பிட்ரேல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதாவது அவர் இவ்வளோ நாள் எப்போ ரெசல்மேனியா டைமில் அவருக்கு கிட்ட ஒரு கான்ட்ராக்ட் போட்டு ப்ரொடக்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ அவரை அதே டீமில் தான் சேர்த்து கூட வச்சுருக்கிறாங்க. ஸோ அப்படின்னா முதல்ல சேர்த்துருக்கலாமே, ஏன் இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா இழுத்துருக்காங்க அப்படின்னா சில விஷயங்கள் இப்படியே வந்திருக்கு. ஆனால் இது கன்ஃபார்ம் கிடையாது, இது ஒரு ரூமர் நியூஸ் தான். பட் இப்படி நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தெரில, என்னன்னா நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அப்படி நடந்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா நம்ம ஓஜி பிளட் லைனில் எல்லாத்தையுமே பார்க்கலாம். சுருக்கமாக ஜெமி உசோ கிக் அவுட் பண்ணாங்க, அடுத்து ஜெய் உசோ தனியாக போயிட்டாரு, ரோமன் ரெயின்ஸ் திரும்ப வரனாலும் ஃபேஸ் தானே வருவார். ஸோ அவங்க 3 பேரும் பார்த்தீங்கன்னா சேர்ந்து விடுவாங்க. ஸோ அப்படியும் அந்த பிளட் லைனில் அவங்க 3 வருஷமாக சேர்ந்துருந்தது யாரெல்லாம், சோலசிக்கோவா இருந்தார், அதுக்கப்புறமா நம்மளுடைய பாலியமன் எல்லாரும் இருந்தாங்க. ஸோ அவங்க 4 பேரும் சேர்ந்து விடுவாங்க. ஆனால் சோலசிக்கோவா மட்டும் தனியாக இருப்பார். ஸோ ஜேக்கப் ஃபாட்டு அவரை தூக்கி போடும் பட்சத்தில் எஸ் நம்மளுடைய இவர் சோலசிக்காவும் ரோமன் ரெயின்ஸ் டீமுக்குள்ள அந்த ஓஜி பிளட் லைன் ஃபுல்லாகவுமே நிறைவேறிடும். ஸோ அதுக்கப்புறமா இந்த OG blood line versus new blood line, அதாவது டாமட்டோங்கா, டாங்கலோவா, ஹிக்லியூ, அஜிலா ஃபட்டு, அதுக்கப்புறமா ராக்கு சேர்ந்தாச்சுன்னா ஸோ இவங்களுக்கான சிவில் வாரை எதிர்பார்க்கலாம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போதைக்கு அப்படி வந்திருக்கு, பட் இப்படி நடந்துச்சுன்னா எப்படி இருக்கும்னு சொல்லி உங்களோட கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள். சரிப்பா, இப்படியெல்லாம் நடந்துச்சு, ஃபைனலில் என்னப்பா நடக்கும் அப்படின்னா எஸ் நம்மளுடைய அப்படி நடந்துச்சு அப்படின்னா ஜேக்கப் ஃபாட்டு விசஸ் ரோமன் ரெயின்ஸுக்கான மேட்ச் ஏதாவது ஒரு பெரிய விஷயத்தில் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அப்படி நடந்துச்சுன்னா உண்மையில நல்லா இருக்கும். என்ன ப்ரோ ஜேக்கப் ஃபாட்டு இப்போ வந்திருக்காரு, ஸோ அவரை போய் இவ்வளோ பெருசாக நீ சொல்கிறீ அப்படின்னா ஸோ அவருக்கு அந்த லெவல் திறமை இருக்குது. என்னோட அப்டேட் வீடியோலாம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ நான் எந்த ஒரு விதத்துலையும் சொல்லதுக்கு தேவையில்லை. ஏன்னா அவர் அப்படிப்பட்ட சாம்பியன். அதாவது அவர் ரசல் பண்ண கம்பெனியில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு அன்டிஃபிட்டடான streak and heavy weight சாம்பியன்ஷிப்பெல்லாம் ஜெயிச்சிருக்காரு. ஏன்னா அந்த லெவல் திறமையான ஒரு மெம்பர். ஸோ அவருக்கு இது பார்த்தீங்கன்னா தக்கும். அதனால தான் நான் இவ்வளோ தூரம் அவருக்காண்டி பேசிகிட்டு இருக்கிறேன். ஸோ இது நடக்கிறதுக்கும் மேபி வாய்ப்பு இருக்குது. ஒரு வேளை ஏதாவது WWE நினச்சா நடக்கலாம் அப்படின்னு தான் வந்திருக்குது. எஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் இவெண்ட் நியூஸ்க்கு வந்துட்டோம். எஸ், நம்மளுடைய டோன், அதாவது ஷேன் மெக்மேன் பார்த்தீங்கன்னா AEW வாங்கிட்டாரா அப்படிங்கிறத பற்றி முழுசாக இந்த வீடியோ பார்ப்போம். அதாவது ஒரு 2-3 வாரமுமே சில ரூமர்ஸு சில அப்டேட்ஸாகவே இருந்துச்சு. நம்ம ஷேன் மெக்மேன் பார்த்தீங்கன்னா AEW கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு. அங்கே பார்த்தீங்கன்னா அவர் ஒர்க் பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாரி. ஸோ நிறைய ரெஸ்லிங் தமிழ் அப்சர்வர்ஸே சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படி நடந்துச்சுன்னா WWE என்ன ஆகும் அப்படிங்கிற மாரி. ஸோ எஸ், அந்த மாதிரி தான் சில விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. ஆனால் இப்போ என்ன மாதிரி ஒரு விஷயம் தெரிய வந்திருக்குன்னா, அதாவது பேக் ஸ்டேஜிலேருந்தே அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. அதாவது நம்மளோட ஷேன் மெக்மேன் பார்த்தீங்கன்னா நம்மளோட இது உங்களுக்கே கொஞ்சம் ஷாக்கிங்காக இருக்கும். அதாவது நம்மளோட ஷேன் மெக்மேன் பார்த்தீங்கன்னா AEW வாங்குறதுக்காக பார்த்தீங்கன்னா AEW பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா அவர் பார்த்தீங்கன்னா வின்ஸ் மிக்மானோட பையன், அவரோட ரத்தம் தான். எப்படி பார்த்தீங்கன்னா WCW சில ரஸ்லிங் கம்பெனிஸ் எல்லாம் நம்ம வின்ஸ் மெக்மேன் பார்த்தீங்கன்னா அவருக்கு போட்டியாக யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களோட கம்பெனியெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிக காசு கொடுத்து பார்த்தீங்கன்னா அவர் வாங்கிடுவார். ஸோ இதனால் என்ன சொல்லப்படுதுன்னா, ஸோ அதுவும் வின்ஸ் மெக்மேன் தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஷேன் மிக்மேன்ட்டே பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காரு. ஃபோர்ஸ் பண்ணி நீ அந்த ஏடபிள்யூ கம்பெனியை வாங்கிரு அப்படிங்கிற மாதிரி அவரோட தலைமையில தான் பார்த்தீங்கன்னா இது நடக்கிற மாரி இப்போ பார்த்தீங்கன்னா சில ரூமர்ஸோ இல்லை சில அப்டேட்ஸ்ன்னே வச்சுருங்க. ஏன்னா அப்டேட்ஸ் அப்படியே அப்படி தான் கொடுத்துருக்குறாங்க. வின்ஸ் மெக்மான் பேக்கில் இருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷேன் மிக்மான்ட்ட இந்த மாதிரி சொல்கிறது மாரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஏன் அப்படின்னா ஒரு காலத்துலேயே நம்ம ஷேன் மிக்மானே சொல்லியிருந்தாரு, இந்த யூஎஃப்சியை நம்ம வாங்கிடுவோமாப்பா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வின்ஸ் மெக்மேன் கேட்கல. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எஸ் அந்த யூஎஃப்சி எந்த லெவலில் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஏன் அப்படின்னா இந்த ஷேன் மெக்மேன் பார்த்தீங்கன்னா பயங்கரமான திறமைசாலி. அவர் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் நிறைய பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. ஒரு பிஸ்னஸ் மைண்டோட மகன் பார்த்தீங்கன்னா அதே மைண்டை வச்சிருக்கிறவன் ஒருத்தன் வந்து இந்த கம்பெனியை வாங்கியாச்சு அப்படின்னா உண்மையிலே வேறு லெவலில் இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி தான் தெரிய வந்திருக்கு. அவர் பார்த்தீங்கன்னா ஏடபிள்யூ வாங்கிடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது இன்னொரு சைடில் என்ன சொல்லப்படுதுன்னா, நம்ம ஜிம் ரோஸ் இருக்கார்ல, அந்த கமெண்ட் டிரைவர்லாம் முன்னமே இருந்தார். ஸோ அவர் இன்னொரு சைடு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நம்மளோட ஷேன் மெக்மேன் ஒர்க் தான் பண்ண போகிறாரு, ஆனால் ஏடபிள்யூக்கே கீழே இல்லை. இப்போ டபிள்யூடபிள்யூல இப்போ ட்ரிபிள் ஹெச் இருக்கார்ல கிரியேட்டிவிட்டி கண்ட்ரோலில், ஸோ அதே மாதிரி ஏடபிள்யூல நம்ம ஷேன் மெக்மேன் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. ஸோ அவர் இந்த மாதிரி ஏடபிள்யூல அவர் வாங்குறது மாதிரி ஐடியா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் அதே சமயம் ஏடபிள்யூல ஒர்க் பண்ணுவார். ஆனால் அவரும் ஒன் ஆஃப் the biggest பொசிஷனில் தான் இருப்பார். அந்த ஸ்டோரி டெல்லிங் கிரியேட்டிவிட்டி டீமில் ஒரு மெம்பராக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ என்ன நடக்குது அப்படின்னு நம்மளுக்கு சரியாக தெரில. எதனால நடந்து முடிஞ்ச பிறகு அஃபிஷியலாக அவங்களே சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ மக்களை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளாரிட்டி கிடச்சிருக்கும்ல. ஸோ அடுத்ததாக ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதம் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அப்படி வந்தாச்சுன்னா அவரோட ஃபியூச்சர் பிளான் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அதாவது ரோமன் ரிட்டர்ன் வந்தோடனே அவர் என்ன பண்ணுவார், பழைய பிளட் லைனை சேர்க்க போகிறாரு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம Jey Uso and Jimmy Uso first பார்த்தீங்கன்னா அவர் சேர்த்துருவார். சேர்த்ததுக்கு அப்புறமா என்ன நடக்கும் அப்படின்னா, அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா இன்னொரு மெம்பராக நம்மளோட சாமி சைனை அவங்களோட டீம் மெம்பர்ஸாக சேர்த்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அப்படி மட்டும் நடந்துச்சுன்னா அது பயங்கர சொதப்பலாக இருக்கும். ஏன்னா இது ஒரு அவங்க ரத்தத்துக்குள்ளேயே அவங்க சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்குள்ளே சாமி சைனுக்கு ஒரு வேலையுமே கிடையாது, அவர் தனி பாதையில தான் போயிட்டு இருக்கிறாரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா எப்படி வந்திருக்கு அதை ஷேர் பண்ணணும்னு தான் சொன்னேன். மற்றபடி அது பார்த்தீங்கன்னா நடக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ மேபி அவர் டீமில் அந்த சோலசிக்காவா ஒரு பிட்ரல் பண்ணால் சோலசிக்காவா சேருவார். அப்படி இல்லைன்னா ஜிலாஃபர்ட்டுன்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அது போக இன்னும் சில லான்ஸ் அனைன்லாம் சில பேர் இருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அது வரைக்கும் நம்ம எந்த ஒரு ஆராய்ச்சியிலையும் ஈடுபடாமல் WWE என்ன கொடுக்குற போகிறாங்களோ ஸோ அதை பார்த்துட்டு ஸோ அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் ஏன் இதில் சேர்த்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களே அஃபிஷியலாக சொல்லுவாங்க. ஸோ அதை பொறுத்து நம்ம பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணுவோம். அது வரைக்கும் யார் யார் கூட சேர்ந்தா என்ன, எப்படியும் கடைசியில் WWE சேர்த்தா தான் உண்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you so much.